kaviyarasar kannadasan அவர்கள் ஒரு படத்துக்கான பாடல் கம்போசிங்ல உட்கார்ந்திருக்கிறார். எம் எஸ் வி அவர்களும் இயக்குனர் அவர்களும் கதையாசிரியர் எல்லாருமே உட்கார்ந்திருக்கிறாங்க. இப்ப இயக்குனர் அந்த பாடலுக்கான சூழலை விவரிக்கிறார். அதாவது உறவுகளுக்குள்ள நடக்கிற சண்டையை பத்தியான ஒரு பாடல். ஆனா இந்த பாடல் எப்படி இருக்கணும் அப்படின்னா நேரடியா சண்டை போட்டு திரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு தத்துவார்த்தமான பாடலா இருக்கணும். ஆஹ் இன்னும் நேரடியா சொல்லணும்னா சித்தர்கள் பாடல் போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரியப்படுறார் இயக்குனர். எம்எஸ்வி கிட்ட டியூனை கேட்டா ரொம்ப அழகான மெலடி டியூனை போட்டு வச்சிருக்கு. kaviyarasar இதை கேட்ட உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா இயக்குனர் கேட்கறது சண்டை போடுற பாடல், ஆனா எம்எஸ்வி கொடுத்துருக்கிறது மெலடியான ஒரு டியூன். இந்த டியூனுக்கு எப்படி சண்டை போடுற மாதிரி பாடல் எழுதுறது, டியூனை மாத்து விசு அப்படின்னு சொன்னா எம்எஸ்வி அவர்கள் டியூனை மாத்த மாட்டேங்கிறார். இந்த டியூனுக்கு தான் நீங்க எழுதணும் கவிஞரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடம் பிடிக்கிறார். அந்த பாடலுக்கு kaviyarasar எழுதின அந்த வரிகள் இரவு முழுவதும் டைரக்டர் உட்கார்ந்து எதை விடுறது எதை செலக்ட் பண்றதுன்னு தெரியாம குழம்புற அளவுக்கு அவ்வளவு எழுதி கொடுத்திருக்கிறார் kaviyarasar அவர்கள். அது என்ன பாடல், அது என்ன படம், அந்த சூழல் எப்படிப்பட்டது, அந்த சூழல் நடந்த ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வேளையில நம்ம பார்க்க போறோம். இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள், அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர். இவர் வந்து நாடகத்துறையிலிருந்து சினிமாவுக்கு வந்தவர். இவருடைய எல்லா படங்களுமே மனித உறவுகளுக்குள்ள உள்ள சிக்கலை பேசக்கூடியதா இருக்கும். ஆஹ் ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கதையை தான் அவர் சூஸ் பண்ணுவாரு. அம்மாவும் பொண்ணும் அப்பா பையனை காதல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆஹ் யோசிக்கிறதுக்கே பயமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கூட இந்த மாதிரி உறவு சிக்கலை வந்து அணுக முடியுமாங்கிறது தெரியல, ஏத்துக்குவாங்களான்னு தெரியல. ஆனாலும் இவர் வந்து நிறைய பெண்கள் பிரச்சனைய பேசக்கூடியவர், ரொம்ப தைரியமா குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை ரொம்ப நுட்பமா அணுகக்கூடிய ஒரு இயக்குனர். அதனாலதான் அவரை இன்னைக்கு வரைக்கும் இயக்குனர் சிகரம் அப்படின்னு நம்ம அன்போடு அழைக்கிறோம். அப்படிப்பட்ட கே பாலச்சந்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல ஒரு படம் இயக்குகிறார். அந்த படத்தோட பேரு அவள் ஒரு தொடர்கதை. இந்த படத்துலதான் சுஜாதா அவர்கள் இங்க அறிமுகமாகறாங்க. ஜெய் கணேஷ், கமல்ஹாசன் அவர்கள், படாபட் ஜெயலட்சுமி, ஸ்ரீபிரியா, விஜயகுமார் இப்படி நிறைய நட்சத்திர பட்டலங்கள் இந்த படத்துல நடிச்சாங்க. இந்த படத்தை தயாரித்தது ராம அரங்கனர் அவர்கள். இந்த படத்துக்கான கதை எம் எஸ் பெருமாள் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். பாடல்கள் முழுவதையும் எழுதியவர் kaviyarasar kannadasan அவர்கள். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, வேலைக்கு போகிற பெண்களுடைய பிரச்சனையை ரொம்ப நுட்பமா அணுகுனது இந்த படம். தமிழ்ல இது ஹிட் அடிச்சதுக்கு அப்புறம் கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு இப்படி நிறைய மொழிகள்ல இது மொழி மாற்றம் செய்யப்பட்டு அங்க எல்லாமே ஹிட் அடித்த ஒரு படம். இந்த படத்துக்கான கதை என்ன அப்படின்னா, கவிதா அவங்க தான் இந்த குடும்பத்தோட மூத்த பெண். உங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு விதவை சகோதரி, திருமணமாகாத இன்னொரு சகோதரி, இப்படி ரெண்டு சகோதரி இருக்காங்க. ஒரு கண்ணு தெரியாத ஒரு தம்பி இருக்கான். மூர்த்தி அப்படின்னு ஒரு அண்ணன் இருக்காரு. அவருக்கு ஒரு குடும்பம் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. ஆனா இந்த மூர்த்திங்கிற அண்ணனுக்கு வந்து பொறுப்பே கிடையாது. சதா குடிச்சிட்டு ஊதாரியா சுத்திட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அப்பா வந்து சாமியாரா போயிட்டாரு. அதனால இந்த மொத்த குடும்பத்தையும் சுமக்க வேண்டிய பொறுப்பு இந்த கவிதாவுக்கு இருக்குது. இந்த கவிதாவை தான் சுஜாதா நடிச்சிருந்தாங்க. தன்னுடைய காதல்ல கூட திருமணம் பண்ணிக்காம கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போட்டுக்கிட்டே வர்றாரு. ஏன்னா இவருக்கு நிறைய குடும்ப பொறுப்பு இருக்கு, அதை ஒண்ணு ஒண்ணா செய்யணும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் தானே சுமக்கக்கூடிய ஒரு கேரக்டரா அந்த குடும்பத்தை இழுத்துக்கிட்டு போற வண்டி மாடு மாதிரி நினைச்சுங்களேன், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். தன்னுடைய காதலன் தன்னுடைய அந்த விதவை சகோதரி மேல வந்து ஆஹ் அவர் ஒரு அபிமானம் கொண்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. சரி, அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க இந்த சுஜாதாவே விட்டு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் பர்சனல் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை, நிறைய பொறுப்பு, பாரம் இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த அண்ணன் மூர்த்தி இது எதையுமே உணராம தனக்கு சப்போர்ட் பண்ணாம குடிச்சிட்டு வந்து தினமும் பொறுப்பு இல்லாம இருக்கானே அப்படின்னு ஃபீல் பண்ண இந்த கவிதா, இந்த அண்ணனை நீ வீட்டுக்குள்ள வராத அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போக சொல்றாங்க. அப்ப வெளியில போன அந்த அண்ணன் தன்னுடைய தங்கச்சியை திட்டி பாட்டு பாடணும். அந்த பாடல் நேரடியா தங்கச்சியை திட்டுற மாதிரி இருக்கக்கூடாது, இது ஒரு தத்துவார்த்தமான ஒரு பாடலா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சித்தர் பாட்டை கேட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும். அப்படி இருந்தாதான் இது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழலை சொல்லிட்டு விளக்கம் சொல்லியிருக்கிறார் கே பாலச்சந்தர் அவர்கள். இதை கேட்ட உடனே சூழல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எழுதிடலாம் அப்படின்னு kaviyarasar முடிவு பண்ணிட்டு இப்போ எம்எஸ்வியை பார்த்துட்டு கேட்டிருக்காரு, என்ன விசு மேட்ருக்கு மீட்டரா இல்ல மீட்டருக்கு மேட்ரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது என்ன மேட்ருக்கு மீட்ரு அப்படின்னா, kaviyarasar வந்து சில பாடல்களுக்கு முன்னாடியே பாடல்கள் எழுதிடுவாரு, அந்த பாடல் வரிகளுக்கு டியூனை போடுவார் எம்எஸ்வி. இது மேட்ருக்கு மீட்ரு, மீட்டருக்கு மேட்ரு அப்படின்னா எம்எஸ்வி டியூனை போட்டுருவாரு, அந்த டியூனை கேட்டு kaviyarasar பாடல் எழுதுவாரு. இது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கோடு வேடு மாதிரின்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி கேட்ட உடனே எம்எஸ்வி சொல்லியிருக்கிறாரு, இல்லைண்ணே இது வந்து மீட்டருக்கு தான் மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு வச்சிருக்கிற அந்த டியூனை இப்ப போட்டு காட்டுறாரு. இந்த பாட்டை கேட்ட கவியரசருக்கு ரொம்ப அழகான இனிமையான ஒரு மெலடி டியூனை போட்டு வச்சிருக்கிறார் எம்எஸ்வி. இதை கேட்ட உடனே கவியரசருக்கு அது எப்படி இயக்குனர் கேட்கிறாரு, சண்டை போடுற மாதிரியான ஒரு பாட்டு, ஆனா நீ போட்டு வச்சிருக்கிறது ஒரு மெலடி டியூனு, இதுக்குள்ள எப்படி எழுத முடியும், அதனால நீ டியூனை மாத்து அப்படின்னு சொன்ன உடனே எம்எஸ்வி இல்லைண்ணே இதான் டியூனு, டியூன் எல்லாம் மாத்த முடியாதுன்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து பகையாளி கிடையாது, அண்ணன் தங்கச்சி தானே. அண்ணன் தங்கச்சி திட்டிக்கிறது வந்து அதுக்குள்ள சின்னதா பாசம் இருக்கும், அப்படியெல்லாம் ரொம்ப அவங்க மோசமா திட்டிக்க போறாங்க, ஒரு சின்னதா செல்லமா கோபிச்சுக்கிற மாதிரி தானே இருக்கும்னு சொல்லிட்டு எம்எஸ்வி வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்கிறார், வேற டியூனை போட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். இப்படியான சூழல் இது வந்து கவியரசருக்கு விடுக்கப்பட்ட சவால்னே நம்ம நினைச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மொத்த டீமும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப kaviyarasar பாடல் எழுதுறதுக்காக ஆரம்பிக்கிறார். முதல் நாள் முடியுது, இந்த டியூனுக்கு பாடல் எழுதி முடிக்க முடியவில்லை. ரெண்டாவது நாளும் முடியுது, அந்த நாள்லையும் இந்த வரிகள் செட் ஆகல. இப்போ மூணாவது நாளும் போயிட்டு இருக்குது. ஆனா எம்எஸ்வி அவர்கள் சரிண்ணே நான் வீட்டுக்கு போறேன், ஏன்னா பாடல் இன்னும் வரிகள் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கம்பெனி கார்ல கிளம்பி வீட்டுக்கு போயிட்டார். நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு தான் சோன்னு. இயக்குனர் அவர்களும் போயிடுறாரு. இப்போ kaviyarasar ஆபீஸ்ல இருக்கிறாரு, தயாரிப்பாளர் ராம அரங்கனலும் அங்க இருக்கிறார். இப்ப எல்லாரும் கிளம்பினோடனே இப்ப kaviyarasar வந்து ப்ரொடியூசர் ராம அரங்கனல்கிட்ட தனக்கு பிடித்தமானதை வாங்கிட்டு வர சொல்லி கேட்டிருக்கிறார்.
இப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு இந்த மூணு நாளா வேலை நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் மன வருத்தத்துல இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். உடனே கவியரசர்கிட்ட அவர் வந்து கோபப்பட்டுறாராம். மூணு நாளா வேலை நடக்கல, பாட்டே இன்னும் எழுதி முடிக்கல, மழைக்கு ஒதுங்கிறதுக்காவது என்னுடைய ஆபீஸ் இருக்குன்னு நீங்க நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோபமா பேசியிருக்கிறார். இதை கேட்ட உடனே கவியரசருக்கு சுள்ளுன்னு கோபம் வந்துருச்சான். அவர் உட்கார்ந்திருந்த அந்த இருக்கையிலேருந்து எந்திரிச்சு, இந்த ஆபீஸ் தான் எனக்கு இருக்குன்னு நான் ஏன் நினைக்கணும், தெய்வம் தந்த வீடு தெரு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்க போனாராம். அப்படி சொல்லிட்டு அவர் இறங்க போகும்போது மின்னல் போல கவியரசருக்கு இந்த வரிகள், தான் சொன்ன அந்த வரிகள் வந்து திருப்பி அவர் ரீகால் பண்ணி பார்த்துட்டு, இதுதான் நீங்க கேட்ட அந்த வரி, கூப்பிடுங்க எம்எஸ்வியை அப்படின்னு சொன்ன உடனே எம்எஸ்வியுடைய வீட்டுக்கு இவங்க கால் பண்ணி இறங்கின உடனே திருப்பி எம்எஸ்வி வர சொல்லணும்னு தகவல் சொல்லியிருக்காங்க. காரை விட்டு இறங்கின எம்எஸ்வி தகவல் கேட்டு மறுபடியும் அதே கார்ல திரும்பி வந்திருக்கிறார். இப்போ பல்லவியை சொல்றார், அந்த பாடல் தான் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன, இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன, ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, ஆ, ஆ, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை எதை கேட்டு பிறந்தானா. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை எதை கேட்டு பிறந்தானா. தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு, இதில் நான் என்ன அடியே நீ என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன?
பல்லவியை அப்படியே சொல்லிட்டு அடுத்த செகண்டே கொஞ்சம் கூட யோசிக்காம நிறைய வரிகளை சொல்லிட்டே இருந்திருக்கிறார். அந்த நாள் இரவுல கே பாலச்சந்தர் அவர்கள் kaviyarasar kannadasan சொன்ன வரிகள்ல எதை எடுக்கிறது எதை நீக்கிறதுன்னு தெரியாம அந்த இரவு முழுவதும் இது நல்லா இருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கு, இது எப்படி விடுறதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். இந்த விஷயத்தை பதிவு பண்ணது யாருன்னா இந்த படத்தோட கதை எழுதின எம் எஸ் பெருமாள் அவர்கள். இவர் வந்து சுகி சிவம் அவருடைய சகோதரர். அவர் வந்து கதையாசிரியங்கிறனால இந்த கம்போசிங் நடக்கும்போது அவர் கூடவே இருந்திருக்கார். அவர் வந்து இதை பதிவு பண்ணிருக்கார். இந்த பாடலுடைய வரிகள் என்ன அப்படின்னா, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன, சொந்த வீடு என்ன, ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை என கேட்டு பிறந்தானா, தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி, ஆதி வீடு அந்தம் காடு, இதில் நான் என்ன அடியே நீ என்ன, ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, வெறும் கோவில் இதில் என்ன அபிஷேகம், உன் மனம் எங்கும் தெருக்கூத்து பகல் வேஷம், கள்ளிக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, காட்டுக்கேது தோட்டக்காரன், இதுதான் என் கட்சி, கொண்டதென்ன கொடுப்பதென்ன, இதில் தாய் என்ன மணந்த தாரம் என்ன, ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம், மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன், இதுதான் என் கட்சி, உண்மை என்ன பொய்மை என்ன, இதில் தேன் என்ன கடிக்கும் தேள் என்ன, ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. இதுதான் kaviyarasar அவர்கள் எழுதின அந்த பாடல் வரிகள். இந்த பாடலை வந்து கே ஜே யேசுதாஸ் அவர்கள் தன்னுடைய இனிமையான குரல்னால பாடியிருப்பார். இந்த பாடலுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்க அதில் போய் கேட்டு பாருங்க. ஒரு முறை இந்த பாடல் முழுவதையும் நீங்க கேட்டு பாருங்க. இந்த சூழல், இந்த பாடல் பிறந்த கதை, இது எல்லாமே நீங்க மனதில் வச்சுக்கிட்டு இந்த பாடலை ஒரு முறை கேளுங்க. எவ்வளவு அற்புதமா எழுதியிருக்கிறார் kaviyarasar அவர்கள். கோபத்துல kannadasan அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை பாடலாகி வெடித்து சிதறி இன்னைக்கு வரைக்கும் நம்ம நெஞ்சத்தெல்லாம் நிறைச்சிட்டு இருக்கு அப்படின்னா kaviyarasar வந்து ஒரு தனி பிறவி, ஒரு அதிசய பிறவி அப்படின்னு நம்ம சொல்லணும். உண்மையிலேயே இந்த தமிழ் சமுதாயத்துல kaviyarasar மாதிரியான ஒரு பெரும் புலவர் இதற்கு முன்பாகவும் பிறந்திருக்க வாய்ப்பில்லை, இதற்கு பின்பாகவும் பிறக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். நம்ம சமுதாயத்துக்கு kaviyarasar அவர்கள் ஒரு பெரும் கொடை அப்படின்னு நம்ம பெருமிதம் கொள்ளலாம். சரி என்பதே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமானால் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.